trisha விட்ட நாத்த குசு விஜய் வீடு வரை நாரியது, ஆனால் அதை விஜய் ரசித்து நுகர்ந்தார் அப்படின்னு தான் நியூஸ் வரல. மற்றபடி trisha குசுவை குடிக்காம இவங்களால இந்த மீடியாக்காரங்களால இருக்கவே முடியாது. ஏ trisha, ஏதோ தெரில, உன் பாவாடைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான் தற்கொலை தலைவன் விஜய் வந்து. நான் சொன்னோன்னு அவனுக்கு பொத்துக்குச்சான்னு தெரில, ஏதோ பதினாறாவது நாளுக்கு இது மாதிரி போறதா நான் கேள்விப்பட்டேன். எப்படியோ அவனை உன் பாவாடைக்குள்ளேருந்து விரட்டி விட்டுட்டேன். தொண்டர்கள் என்னை நெருங்கி வந்தால் தடியடி நடத்துங்க. trishaவோட விளையாண்டுருப்பீங்க சார், பயங்கரம் சார், ரொமான்ஸ், ஐயோயோ கிஸ்ஸுனா கிஸ்ஸு, செம கிஸ்ஸு சார், அடியாடுன்னு அடிக்கிறீங்க சார். சார் அவங்களும் வந்து trishaவும் trisha நீயும் செம்மையா பூந்து விளையாடி இருப்பீங்க ரெண்டு பேரும். இங்கிலீஷ் படமே தோத்துச்சு. பிறகு இந்த trishaவுக்கு கல்யாணம்னு போட்ட பிறகு பயங்கரமான கமெண்ட், ஐயோயோ தற்கொலை தலைவன் விஜய் செத்துருவானே, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமே, அவன் கதி என்ன ஆகுறது? வணக்கம். trishaவுக்கு கல்யாணம் உறுதி ஆயிடுச்சாமே. இப்போ இப்போ மீடியாவில் வந்து நியூஸ் இப்போ பயங்கரமாக வலம் வந்துட்டு இருக்கு. ஐயோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் trisha, trisha அம்மா உமாகிருஷ்ணன் கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன சொல்றது, trisha குசு விட்டா கூட நியூஸ் போட்டுருவாங்க. இன்னும் நியூஸ் போடாமல் இருக்கிறது என்ன தெரியுமா? trisha குசு விட்டார், trisha விட்ட நாத்த குசு விஜய் வீடு வரை நாரியது, ஆனால் அதை விஜய் ரசித்து நுகர்ந்தார் அப்படின்னு தான் நியூஸ் வரல. மற்றபடி trisha குசுவை குடிக்காம இவங்களால இந்த மீடியாக்காரங்களால இருக்கவே முடியாது. அதுவும் தந்தி டிவி கேட்கவே வேணாம், தந்தி பேப்பர்ல கேட்கவே வேணாம். ஏழு படங்களில் நடிக்கும் trisha, ஏன் ஏழு படங்களில் நடிக்கும், எழுபத்தெட்டு படங்களில் கூட போடுங்க. காலையில நடிக்கிறார், மத்தியானம் நடிக்கிறார், சாயங்காலம் நடிக்கிறார், நைட்டு நடிக்கிறார், கக்கூஸ் போக கூட நேரமே இல்லாமல் நடிக்கிறார் நியூஸ் போடுங்க. நமக்கு தெரியும் இது ஃபேக் நியூஸ் தான், எப்பயும் வர எப்பயும் மீடியாக்காரங்க போடுற ஒரு குசு தான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா மீடியாவுக்கு வந்து தெரியாதுல்ல, எப்படியோ இதுவும் வந்து ஃபேக்கு. ஆனா நான் சொல்லிக்கிறது என்னன்னா, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் trishaவுக்கு ஞான ஞானி ஞான மார்க்கமா பார்த்துட்டேன். கூடிய விரைவில் trishaவுக்கு கண்டிப்பாக கல்யாணம் உறுதி செய்யப்படும், கல்யாணம் நடக்கும். அதனால மீடியாக்காரங்க கடைசியில வந்து இதே மாதிரி வந்து நீங்க குசு விட்டே இருக்க மாட்டீங்க. கடைசியில நீங்க அடுத்த குசு விட போற குசு முற்றுப்புள்ளியா இருக்கும்னு சொல்லிக்கிறேன். அதே போல trishaவுக்கு இனிமேலேருந்து பட வாய்ப்புகள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து படம் வாய்ப்புலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கொடுத்தாலும் அவங்க தொலைஞ்சாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. அதே மாதிரி போத்தீஸ் ஜிஆர்டி விளம்பரம்லாம் இருக்குல்ல, அவங்களாம் வந்து இப்போ trishaவோட விளம்பர பேனர்லாம் வந்து கூடிய சீக்கிரம் கிழிச்சு தூக்கி தூர போட்டுவிட்டு, எப்பா சாமி நமக்கு சங்காத்தமே வேணாம்னு சொல்லிட்டு வேற மாடலை போட்டு ஓட்டமா ஓட போறாங்க. ஏ trisha, ஏதோ தெரில, உன் பாவாடைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான் தற்கொலை தலைவன் விஜய் வந்து. நான் சொன்னோன்னு அவனுக்கு பொத்துக்குச்சான்னு தெரில, ஏதோ பதினாறாவது நாளுக்கு இது மாதிரி போறதா நான் கேள்விப்பட்டேன். எப்படியோ அவனை உன் பாவாடைக்குள்ளேருந்து விரட்டி விட்டுட்டேன்.
அது என்னடி வந்து ஒரு ம- மந்திரம், பூடக மந்திரம் வச்சிருக்கிற, உன் பாவாடைக்குள்ளேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான் வந்து, அது என்ன உனக்கு எனக்கு புரியல. ஐயோ கருமம் கருமம். ஏ சொல்லுடி அவங்கிட்ட, ஏ வந்து என் பாவாடைக்குள்ளே ஒளியாதடா, வந்து என் புருஷன் எனக்கு கல்யாணம் ஆக போகுது, வருங்காலத்துல என் புருஷன் வந்து நீ பாவாடையில ஒளிஞ்சதுக்காகவே எத்தனை செருப்படி நீ அடிக்க போறாருன்னு தெரியல. இனிமே நீ பாவாடைக்குள்ள என் பாவாடைக்குள்ள வந்து நீ ஒளிஞ்சியோ என் வீட்டுல இருக்க விளக்கமாத்தாலையும் பிஞ்ச செருப்பாலையுமே அடிச்சே உன்னை துரத்திடுவேன்னு சொல்லு அவங்கிட்ட. கருமம் சொல்லி தொலை அவங்கிட்ட எப்படியோ. ஆனா ஒண்ணு, கிரீன் காரிடார் பர்மிஷன் கேட்டிருக்காராம் அவரு. இந்த மாதிரி டிஜிபி ஆபீஸ்க்கு வந்து இப்போ அதாவது பிரதமருக்கு கொடுக்குற பாதுகாப்பு கொடுத்தாதான் அவர் வந்து வருவாராம். ஒரு கிலோமீட்டருக்கு வந்து அவரை யாருமே பின்தொடரக்கூடாதான். அதுல கொடுமை என்னன்னு கேட்டா, அதாவது சிஎம்க்கு போட்ட ஒரு பப்ளிக் மெசேஜ்ல தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்கன்னு சொல்றாரு விஜய். ஆனா டிஜிபி அலுவலகத்துக்கு என்ன பர்மிஷன் கேட்டிருக்காங்கன்னா, zero tolerance crowd control from Trichy airport to venue and return. அதாவது தொண்டர்கள் என்னை நெருங்கி வந்தால் தடியடி நடத்துங்க. நான் தான் சொன்னேன் தற்குறி தலைவன் இந்த அணில் குஞ்சுங்களுக்கு சொன்னாலும் புரியாது பாத்தீங்களா? தொண்டர்களை எந்த தலைவராவது கட்சி தலைவராவது தடியடி நடத்த சொல்லுவாங்களா? அப்படின்னா என்ன கட்சி, என்ன கட்சி தலைவர் இவரு சொல்லுங்க? பார்ட்டிசிபென்ட்ஸுக்கு வந்து என்ட்ரி கார்டு இருந்தாதான் உள்ள அலோவ் பண்ணுவாங்களாம். ஆயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், பயங்கர என்ன சொல்றது. யோ என்னையா நீ அவ பாவாடைக்குள்ள இருந்து வெளியே வந்து நீ வந்து இவ்வளோ பயந்தாங்கோலியா இருப்பேன்னு நினைக்கவே இல்லையா? நீ வந்து சும்மா வந்து அந்த பாவாடைக்குள்ளேயே அந்த பொண்ணோட பாவாடைக்குள்ளேயே நீ ஒளியாத வந்து முதல்ல நீ தைரியமா வீரனா வந்து உன்னை அவ்வளோ பேர் கழுவி கழுவி ஊத்துறாங்கல்ல, போய் இருபது லட்ச ரூபா பணத்தை குடியா, உன்னை யாருமே ஒன்னும் பண்ண மாட்டாங்கயா, நீயா கற்பனை கண்டுட்டே இருக்காதயா. இப்போ அந்த ஆதவ அர்ஜுனான்னு நான் கேள்விப்பட்டேன், ஆதரவு இல்லாத அர்ஜுனா. நான் த- தகவல் சொல்லணும்னு தான் நான் இந்த வீடியோவை நான் பேசுறேன். அதாவது ஆதரவு இல்லாத அர்ஜுனா எல்லா மீடியாவையும் விலை கொடுத்து வாங்கிட்டாராம். எப்ப ஆதரவு இல்லாத அர்ஜுனா, உங்ககிட்ட பல லட்சம் கோடி இருக்கலாம், நீ எல்லா மீடியாவும் காசு கொடுத்து வாங்கலாம், எல்லா நூறு மீடியா ஆயிரம் மீடியா மீடியால வேலை செய்யறவனும் காசு கொடுத்து வாங்கலாம். ஆனா உனக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த ஞானம்னு ஒண்ணு இருக்கு பத்தியா, இந்த ஞானத்தை நீ எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் வாங்கவே முடியாது. நான் இந்த சிறு துரும்பு இருக்கு பத்தியா, இந்த சிறு துரும்பு, நான் தான் உங்க தற்குறி தலைவன் விஜய் மொத்த உங்களுடைய கூண்டோட வந்து உங்க துரும்ப புடுங்கி போட்டு கைலாசம் கூண்டோட கைலாசத்துக்கு அனுப்ப போறேன். இது உன்னால நம்ப முடியாது. அதான் சொல்லிட்டேன், நீ பல லட்சம் கோடி கொடுத்தாலும் ஞானம் என்பது பேரொளி. இந்த ஞானம் அடைஞ்சவன் என்ன பண்ணுமா, பஞ்சபூத்தத்தோட ஒன்றிடுவானா. அவன் ஒரு காரியம் செய்ய போறான் அப்படின்னா அதற்கு முன்னாடியே இயற்கை அவனுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டையும் கொடுக்க ஆரம்பிச்சிருமா. அதான் சொன்னேன், போற போக்குல தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்னு. இப்ப நீங்க நினைக்கிறீங்கல்ல, நீங்க ஆயிரம் மீடியாவை காசு கொடுத்து வாங்கலாம் நீ, ஆனா இந்த ஒரே ஒரு சின்ன துரும்பு தான் மொத்த கூட்டத்தையும் கூண்டோட கைலாசத்துக்கு அனுப்ப போறேன். நீ பாரு, என் விளையாட்டை மட்டும் பாரு, உன் தலைவன் தற்குறி தலைவன் விஜய் வந்து என்ன கதை ஆக போறாருன்னு நீ வந்து பொறுத்திருந்து பாரு. ஆதரவு இல்லாத அர்ஜுனான்னு சொல்லிக்கிறேன். இப்ப ரங்கராஜ் பாண்டேக்கு ஒரு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது ஆகச்சிறந்த தலைவர்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல பாண்டே, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவரெல்லாம் இவெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தன் கிளம்பி வர போறான் புதுசா. இப்போ ஒருத்தன் கிளம்பி வர போறான், அவன் தான் அசகாய சூரனா விரல விட்டு உங்களை மாதிரி ஆட்கள் நீங்க உங்களுக்கு வாங்கிட்டீங்கன்னு தெரியும். நீங்க ஆதரவு இல்லாத அர்ஜுனா உங்களை பயங்கரமா கவனிச்சிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன் நான். அதான் நீங்க பயங்கரமா சொம்பு தட்டிக்கணும்னு தெரியும். ஆனா ஒண்ணு வரப்போறான் பாருங்க, நீ விஜய் கிடையாது, தற்கொலை தலைவன் கிடையாது, கோமாளி கிடையாது, அவன் தான் அவன் வந்து ஹீரோ. அவன் வரப்போறான் இப்போ. நான் சொல்றேன், ஞான மார்க்கமா பார்த்துட்டேன், நான் சொல்றேன். நானு வர்றவன்ல உங்க கண்ணுல எல்லாம் விரல விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்ட போறான். நீங்களாம் கதி கலங்கி போக போறீங்க. சொல்றீங்கல்ல, நீங்களாம் வந்து பாண்டேலாம் அவர் இது மாதிரி தற்கொலை தலைவனுக்கு ஆகச்சிறந்த தலைவர்னு பேசி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு தமிழ்நாட்டை விட்டே ஓட போறாரு பாண்டேன்னு நினைக்கிறேன். பாண்டே ரெடி ஆயிடுங்க. உங்க மூஞ்சி, உங்க தற்கொலை தலைவர் விஜய் மூஞ்சிலாம் ரெடியா வச்சுக்க சொல்லுங்க. டர்ருன்னு உங்க மூஞ்சில ஒரே ஒரு குசுவை போட்டுட்டு போங்கடா மசுங்களான்னு போயிட்டே இருக்க போகுது. என்னப்பா நடிகர் சஞ்சீவ் சௌக்கியமா? என்ன நண்பர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இவர் தெரியுமா? இவரு இவர் நடிகர் கம் வந்து இவர் வந்து மார்க்கெட்டிங் ஆபீசர் ஃபார் குபேரன் கோயில். அதாவது குபேரன் கோயில்னா எங்க தாய் மாமா குபேர கிருஷ்ணன், குபேரன் கோயிலுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஆபீசர். எங்க மாமா வந்து இப்போ வந்து பெரிய குபேரன் ஆயிட்டாரு. குபேரன் கோயில் கட்டி பெரிய சாதனை படிச்சு குபேரன் பெரிய குபேரன் ஆகி மாங்காத்தோப்பு தேங்காய் தோப்பு பெரிய கோ கோடீஸ்வரன் ஆயிட்டாரா. இப்போ இப்போ ஏஎல் சூர்யானா அவர் சொந்தக்காரனே இல்லை, தெரியாதுன்றவாரு அவர். அந்த அளவுக்கு அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரு. இப்போ அவராணையும் சேர்த்து பிடிக்கிறோம் வச்சுக்கோங்களேன், போற போக்குல அவராணையும் சேர்த்து தான் புடுங்க போறேன். இவர் தான் சஞ்சீவ் தான் வந்து மிகப்பெரிய மார்க்கெட்டிங் ஆஃபீஸர். ஏதாவது கமிஷன் ஏதாவது கொடுப்பாங்களான்னு தெரியல. இவர் தான் கீர்த்தி சுரேஷ், இவர் பிரபலமான நடிகைகள். அவர் விஜய்க்கு ரொம்ப ஃப்ரெண்ட் இல்லை இவர், அதனால வந்து பல நடிகைகளோட பழக்கம். இவர் தான் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு வந்து நீங்க வந்து என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ பயங்கரமா நடக்கும் உங்களுக்கு, நீங்க பச்சை கயிறு கட்டிக்கோங்க அப்படின்னு இவர் தான் வந்து மார்க்கெட்டிங் ஆஃபீஸர். என்னப்பா சஞ்சீவ், உங்க ஃப்ரெண்ட் எங்க trisha வீட்டுலனா பால் குடிச்சிட்டு இருக்காரா? கிட்டன் கிட்டன் லயன் இல்ல கிட்டன், அந்த பால் தான் குடிச்சிட்டு இருப்பான் அந்த ஆளு. யோ அட்வைஸ் பண்ணுங்க அந்த ஆளுக்கு, என்னையா வந்துட்டு trisha பாவாடைக்குள்ளே ஒளிஞ்சிட்டே இருக்காதடா. யோ சொல்லுங்கய்யா வந்துட்டு அவன் பொண்டாட்டியை கூட்டு வந்து அவன் பொண்டாட்டியெல்லாம் கூட்டு போக சொல்லுங்கய்யா. வக்கத்தை நாய் அவன் வந்துட்டு எவன் பொண்டாட்டியே கூட்டின்னு மொழி கிடக்குறான். யோ விஜய் என்ன என் மன்னிப்புலாம் கேட்க மாட்டியா நீ? இவரு மகா திமிர் பிடிச்சவன் தெரியும், நீ மகா திமிர் பிடிச்சவன், நீ பெரிய அசகாய சூரன், நீ ஒண்ணுமே கிடையாதுன்னுவேன். இப்போ இந்த ரெண்டு பேரால அன்னைக்கே சொன்னேன் உமாகிருஷ்ணன் கிட்ட, trisha அம்மா கிட்ட சொன்னேன் நான், இதை பாரு இப்போ சொன்னா உனக்கு புரியாது, இப்போ உன்னால நீ வந்து ஈத்தர மனுஷ புத்தியில உனக்கு சொன்னாலும் புரியாது, ஆனா நடக்க போற சம்பவம் படுபயங்கரமா இருக்கும், உங்க ரெண்டு பேரால அவன் ஒரு வழி ஆக போறான். இப்ப என்ன மசுருன்னு நினைச்சிட்டான் அந்த விஜய். நீ கேட்க மாட்டியாடா? நீ கேப்ப. நீ நீ trisha என்ன அவங்க ஆத்தாக்காரி சொன்னாலா அவனுக்கு பர்த்டே பதிவு போடு, அவன் தான் முதலமைச்சர் ஆக போறான், விஜய் தான் முதலமைச்சர் ஆக போறான், பயங்கர பெரும் கூட்டம் இருக்குது, அவன் முதலமைச்சர் ஆயிட்டான்னா அவன் தான் எம்ஜிஆர் ஆயிடுவான், எம்ஜிஆர் மாதிரி நீ வந்து ஜெயலலிதா ஆயிடலாம் அப்படின்னு உங்க ஈத்தர தாய் சொல்லியிருப்பாளா இருக்கும். பாவம் ஈத்தர மனுஷி. ஏ அவன் கவுன்சிலர் கூட ஆக மாட்டான்டி இப்போ, அவன் கவுன்சிலர் கூட ஆக மாட்டான். நான் சொல்றேன், அதான் சொல்றேன், அவனை வந்து இப்போ சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஏ சஞ்சீவ் சொல்லியா வந்து அவன் பொண்டாட்டி எல்லாம் கூட்டு போக சொல்லியா, ஏன் ஏன் வந்து அவன் பாரு அசிங்கப்படுறான். அவன் தனிய தலையில சாணியை கரைச்சு அவன் தலையில தானே ஊத்திக்கிட்டான். இப்போ என்ன மசுருன்னு நினைச்சான் பாரு, அவன் மொத்த கொசுரி எடுக்க போறான்யா. ஓ சொல்லியா வந்து அவன்கிட்ட பொண்டாட்டி புள்ள எல்லாம் வந்து அவங்களோட போ சொல்லியா, என்னையா வந்து வக்கத்த தலைவனா இருக்கிறான் வந்து உன்னோட என்ன சொல்றது தற்குறி தலைவன் விஜய் நண்பர் இல்ல. ரைட்டு. கமல் சார் ஸ்பெஷல் வணக்கம் சார். தக் லைஃப் படம் பார்த்தேன் சார், சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை சார், செம்ம பயங்கரம் படம் மொக்க அது வேற வச்சுங்களேன். trishaவோட விளையாண்டுருப்பீங்க சார், பயங்கரம் சார், ரொமான்ஸ், ஐயோயோ கிஸ்ஸுனா கிஸ்ஸு, செம கிஸ்ஸு சார், அடியாடுன்னு அடிக்கிறீங்க சார். சார் அவங்களும் வந்து trishaவும் trisha நீயும் செம்மையா பூந்து விளையாடி இருப்பீங்க ரெண்டு பேரும். இங்கிலீஷ் படமே தோத்துச்சு. எனக்கு தெரிஞ்சு மணிரத்னம் வந்து ரெண்டு நாள் அந்த கிஸ்ஸிங் சீனை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன், வந்து ரெண்டு நாள் எடுத்தாருன்னு கேள்விப்பட்டேன். அது படத்துல போக வந்து நிறைய எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு வேற கேள்விப்பட்டேன் சார். ஆனா சார் செம்ம சார். சார் உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுக்கலான்னு இருக்கேன் சார் நான். நான் ஆனா உங்களுக்கு அப்பவே சொன்னால நான் வந்து சார், ஆனா அது உங்களுக்கும் எனக்கும் ரகசியம். எனக்கு இப்பதான் அவர் வந்து என் முகத்தையே பார்த்திருப்பாரு கமல் சார், என்னை வந்து இப்ப கேள்விப்பட்டிருப்பாரு. தகவல் அமிச்சேன், இந்த ஞானிக்கு நீங்க ஒண்ணுமே சொல்ல வேணாம் சார், நீங்க ஞான திருஷ்டியில நான் பார்த்துருவேன் என்ன இவரு தகவல் போயிடுச்சா, இவரு என்ன மனோநிலையில இருக்காரு எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். அது ஒரு வார்த்தை சொன்னேன்ல சார் உங்களுக்கு, அந்த வார்த்தை எல்லாம் என்னன்னு சொல்ல மாட்டேன், நமக்குள்ள அது ரகசியம் சார். அந்த வார்த்தை சொன்னேன்ல, அது திருவார்த்தை சார். அது உங்க வாழ்க்கையில நீங்க எத்தனையோ படம் நடிச்சிருப்பீங்க சார். நீங்க trishaவோட நடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு பேர் கொடுக்கலான்னு இருக்கேன், கலைஞானி கமலஹாசன் இருக்குல்ல சார். நீங்க இல்ல சார், கலைஞானி இல்ல சார், உங்களுக்கு ஆப்டான பேரு சார். அதுதான் சார் இனிமே மக்கள் எல்லாம் கூப்பிடணும். காமஞானி கமலஹாசன் தான் சார் உங்களுக்கு எக்ஸலண்டான பேரா இருக்கும். எப்படி காமஞானி கமலஹாசன். அதே போல இப்போ உங்க உறவினர் இருக்கார்ல மணிரத்னம், அற்புதமான பேர் சார். ஆனா ஒண்ணு சார், இந்த தக் லைஃப் படம் எடுத்ததுக்கு அப்புறமா சத்தியமா சொல்றேன், படம் கேவலம் வந்து அவர் லெஜெண்ட் எல்லாம் சொல்றாங்க, நான் சொல்லக்கூடாது, ஞானி நான் சொல்றேன். இனிமே வந்து மணிரத்னோட பேரை தக் லைஃப் படத்துக்கு அப்புறமா அவரு மண்ணாங்கட்டி ரத்னம்னு மாட்டி மாத்திக்கிட்டாருன்னா சூப்பரா இருக்கும். அதுதான் அவருக்கு அந்த படத்துக்கு அப்புறமா அவருக்கு நான் கொடுக்குற ரிவார்டு மண்ணாங்கட்டி ரத்னம். ஆமா பாப்பீங்க சார், நான் அவனை சொன்ன வச்சுக்கோங்களேன், அது திருவார்த்தை சார், நான் சொன்னேன்ல அது நீங்க பாத்துருவீங்க சார் கண்டிப்பா சார். பயங்கரமா உங்க சினிமா பிச்சை வாங்கிடும், சினிமா பிச்சை வாங்கிடும் சார். அடுத்தடுத்து சம்பவம் பயங்கரமா இருக்கும் சார். பெலிக்ஸ் ஜெரால்ட் ஆமா சாதனை படைத்து விட்டார் டிவி கே விஜய். சொல்லவா என்ன சாதனைன்னு? விஜய் வந்து ஆய் போயிடுவாராம், சாரி கக்கூஸ் போயிடுவாராம். கக்கூஸ் போயிட்டா அவர் வந்து கழுவ மாட்டானா அவன். உடனே வந்து trisha அம்மாவுக்கு போன் பண்ணி trisha வர சொல்லுங்கன்னு வேணாம். உடனே அவங்க அம்மா வந்து போடி வந்து அவன் ஆய் போயிட்டு நின்றுட்டு இருக்கான் கக்கூஸ் போயிட்டு வந்து தயவு செஞ்சு போடி வந்து அப்படின்னு சொல்லி இந்த அம்மா விரட்டி விடுவாங்களாம். விரட்டி விட்டோன்னே இந்த அம்மா வந்து ரெண்டு தெரு தான் பக்கத்துல கார் எடுத்துக்கிட்டு trisha வந்து வேக வேகமா ஓடி போயிடு அவரை கழுவி விட்ட பிறகுதான் அவர் அடுத்த வேலையை பார்ப்பாராம். இதுதான் சாதனை படைத்து விட்டார் T V K Vijay. நல்லா இருக்குல்ல சாதனை? ஓடங்கோப்பா. ஆ அப்புறம் நீங்க என்ன கேட்டீர்ல ஃபெலிக்ஸ் வந்து எப்படி இறந்து போவீங்க, எப்ப இறந்து போவீங்க அப்படிலாம் கேட்டீங்கல்ல. நான் வந்து ஆண்டு அனுபவிச்சுட்டு தான் நான் செத்து போவேன், ஓகேங்களா? நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க. நான் ஆண்டு அனுபவிச்சுட்டு இந்த ஞானி அதுக்கப்புறமா செத்து போவேன். ஆனா எனக்கு முன்னாடியே நீங்க செத்து போயிடுவீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா அதோட என்ன தெரியுமா, உங்க சாவுல கோரமா இருக்கும். அதான் கொடுமையே. என்ன கேட்டே இருப்பீங்கல்ல, மகா திமிர் பிடிச்சவர் என்ன கலாய்க்கிறாரான சொல்றேனே, உங்க சாவு என் சாவுக்கு முன்னாடி நானும் ஆண்டு அனுபவிச்சு எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி இப்ப மசிர் கொசர்லாம் இருக்காங்களா, இந்த விஜய்லாம் புல்லு புழுங்க புல்லு பூண்டை தூங்கி இப்படி புடுங்கி போட்டு போற மாதிரி போற போக்குல புடுங்கி போட்டு போயிட்டே இருப்பான். அதை நீங்க பாத்துருவீரு. உங்க சாவு என்ன கேட்டீங்க கோரமா இருக்கும் பெலிக்ஸ், பாவம் பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. அப்புறம் இந்த அணில் குஞ்சுங்கெல்லாம் எப்பா பாப்பா யோ என்னையா நீ வந்து விஜய் எப்பா குரங்கு கூட்டம் ஐயா, இந்த குரங்கு கூட்டம் உனக்கு கண்ணாபின்னான்னு சேர்ந்துச்சுன்னு நினைக்கிற. ஆனா ஒண்ணு, அந்த வந்து இந்த பேருந்து வாகனம் உன்னுடைய என்ன சொல்றது பிரச்சார வாகனம் போகும்போது ஒருத்தன் வந்து அடு நடுவில் அடிபட்டு டயர் ஏறுது, அப்படி பைத்தியக்காரனா இருக்கிறானுங்க. அதை மனிதாபிமான அடிப்படையில கூட வந்து அதை கொஞ்சம் கூட இறங்கி வந்து என்ன ஆச்சுன்னு பார்க்க மாட்டியா? அப்புறம் நீலாம் என்னையா தலைவன்? ஏயா ஒரு பக்கம் பார்த்தா வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, நாங்க பொறுப்பே இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் ஓடி போயிட்டான். ராஜ்மோகன் ஆளே காணோம், ஆதரவு இல்லாத அர்ஜுனாவும் ஆளை காணோம். பார்த்தா வந்து ஒரு பாஸ்கெட் பால் ஏதோ டோர்னமெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்டா உத்தரகாண்டுக்கு போயிட்டாராம். இப்ப நீ பதினாறாவது நாள்ல trisha பாவாடையில இருந்து வெளியே வந்து நீ வந்து அவ எப்படியோ வந்து உங்களை விரட்டி விட்டுட்டா, அங்கேருந்து நீ போக போறியா இப்போ எப்படியோ வந்து என்ன. ஆனா ஒண்ணு போட்ட பிறகு இந்த trishaவுக்கு கல்யாணம்னு போட்ட பிறகு பயங்கரமான கமெண்ட், ஐயோ தற்கொலை தலைவன் விஜய் செத்துருவானே, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமே, அவன் கதி என்ன ஆகுறது, அவனுக்கு அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குதே, ஐயோ அனில் குஞ்சுங்களாம் பாவமே, ஐயோ என்னையா அது, நல்ல வேலை கவலைப்படாத. ஆனா ஒண்ணு நிச்சயமா ஏய் அது மட்டும் நீ நான் சொன்னது பண்ணிடணும். நீ நான் சொன்னல வந்து அவனுக்கு இனிமே பாவாடைக்குள்ள ஒளியிற வேலை வந்து நீ விட்டுக்கிட்டு இருந்தியோ, புகலிடம் கொடுத்துட்டு இருந்தியோ, அப்படி என்னதான் மூடு மந்திரம் போட்டு வச்சிருக்கே தெரியல. வந்து நான் சொல்லிட்டேன், இனிமே கொடுத்தியோ உன் பாவாடைக்குள்ள இடத்த சொல்லிட்டேன், கொன்னே விடுவேன் சொல்லிட்டேன் நான். அதான் இந்த அனில் குஞ்சுங்க எப்பா வீட்டுல இப்ப இப்போ என் நம்பருக்கு நான் வந்து போன படம் எடுக்கவே மாட்டேன், நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச நம்ம பர்சனல் நம்பர் ஒன்று இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியாது, வந்து ரொம்ப க்ளோஸுக்கு தான். என்னோட உதவியாளருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பயங்கரமா, ஏய் உன் வீட்டில் இருக்க பொண்ணை தூக்க போறேன்டா, உன் வீட்டில் இருக்க பையனை தூக்க போறேன்டா, டேய் உன்னை காலி பண்ண போறேன்டா, டேய் நான் கேட் ஏறி குதிச்சிருவேன்டா, இப்போ பத்தரை மணிக்கு நைட்டு ஒரே வந்து கஞ்சா போட்டுருப்பாங்க போல இருக்குது, ஏய் கேட் ஏறி குதிச்சிருவேன்டா, டேய் உடச்சிருவேன்டா, மூணிலாம் உடச்சிருவேன்டா நாங்க. ஏய் என்னப்பா என்னது இது பயமா இருக்கு விஜய், என்னையா சொல்ல மாட்டியா, என்ன குரங்கு கூட்டமா இருக்குது இது வந்து. டேய் என்னடா குட் நைட் இல்லையாடா, ஒரே கொசு தொல்லையா இருக்கு. ஐயோ பயங்கர கொசு, காதுலயும் வந்துட்டு ஐயோ டேய் போங்கடா போயிட்டு நல்ல குரு குட் நைட் ஸ்ட்ராங் அது வந்துட்டு இந்த வாங்கி வாங்க, வாங்கி வந்து மாட்டுங்க, அந்த கொசு செத்து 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 போகும். எப்பா நான் சொல்லிட்டேன் வந்து அந்த ஆள் வந்து எதுக்கும் வரமாட்டான் அவன். தேவையெல்லாம் பாருங்க வந்து இப்போ எல்லாம் உங்களை தடியடி நடத்தணுன்றான். நீங்களாம் உங்களுக்கு அறிவு இருக்குதான்னு தெரில, எனக்கு தெரியாது. நான் சும்மா வந்து இந்த மெடல் கொடுத்துட்டு இருக்காதீங்க. இப்போ உதவியாளர்கள்லாம் போக முடியாது, எனக்கு தெரியாது. அதுக்கு மாதிரி நான் என்ன சொல்ல முடியும்? நீ வந்து போறது இப்போ நீ பாக்குறது நீ பாரு, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனக்கும் அவருக்கும் பிரச்சனைன்ட்டேன், நீ கேட்க மாட்டேன், நடுவில் வந்தேன்னு நான் என்ன பண்ண முடியும்? ரைட்டு, ஓகே, ஓகேவா? ஸோ எப்பா விஜய் ஒழுங்கா நீ கேட்டுடணும் மன்னிப்பு கூடிய சீக்கிரம் நீ கேட்டுருவ, கேட்கணும். நீ கேட்கல வச்சுக்கோ, இந்த ஞானி இருக்கான் பாரு, நீ நினைச்சிட்டு இருக்கல மனுஷன்னு, இந்த மைண்டை வந்து அப்படி கிராஷ் அப்படி நொறுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். சூட்சம திருஷ்டி எனக்கு தெரியும், உன்னை புழி புடின்னு புடிய போறேன் நான். அப்புறம் ஆ மறந்துட்டேன், கென்னி சௌக்கியமா நல்லா இருக்கீங்களா? கென்னினா நிறைய பேருக்கு தெரியாது. கென்னினா கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, ம் அந்த படத்துல நடிச்ச நடிகர் அவர் தான் கென்னின்னு கூப்பிடுவாங்க. அவரு அவருக்கு என்ன நல்லா தெரியும், அவருக்கு என்ன நல்லா தெரியும். அதனால என்ன சொல்றது, கென்னி நல்லா இருந்துச்சா? சிறப்பு. அப்பவே நான் சொல்லல விளையாட போறேன், கோலி குண்டு உருட்டி விளையாட போறேன் வந்து இப்போ விஜய் கோலி குண்டு விளையா உருட்டி விளையாட போறேன்னு சொன்னா சொல்லையா? நான் சொல் சொன்னல, நம்பி இருக்க மாட்டீரு. மனுஷன் தானே நீங்க, இத்தனை மனுஷன் புத்திலே யோசிப்பீங்க பாருங்க. இப்போ இப்போ கோலி குண்டை வந்து இப்போ இந்த தற்கொலை தலைவன் வந்து பாவாடைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா, இந்த விஜய கோலி குண்டை உருட்டி உருட்டி விளையாட போறேன், மக்கள் எல்லாம் ஜாலியா பார்க்க போறாங்க, சினிமாலாம் தோத்துரும், பயங்கரமா என்டர்டைன்மெண்ட் செம்மையா காத்துட்டு இருக்கோம் பாருங்க. அரசியல்ல வந்து புதுசா ஒருத்தன் கிளம்பி அப்படியே அசகாய சூரனா வரப்போறான், கண்ணில் விரல விட்டு ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்ட போறான். நிறைய பேசுவோம், தொடர்ச்சியா பேசுவோம், சுவாரஸ்யமா இருக்கும். ஓகேங்க, நன்றி, வணக்கம்.